ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நானும் செல்வி அக்காவும் சேர்ந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்னென்னா பாப்பாலாம் சொல்லி சொல்லி எனக்கே ஒரு ஆசையாயிடுச்சு. அம்மா பருப்பு சாதம் சூப்பராக செய்வாங்க சித்தி, நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி எனக்கே ஆசையாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்துட்டு பருப்பு சாதம் வந்துட்டு நம்மளே செஞ்சு சாப்பிட்றதுக்கும் இன்னொருத்தவங்க செஞ்சு சாப்பிட்ற செஞ்சு கொடுத்து சாப்பிட்றதுக்கும் அது நமக்கு ஆசையாக தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம செல்வி அக்கா தான் நமக்கு வந்துட்டு பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம். எப்படி செய்கிறாங்கங்கிறத நீங்களும் பாருங்கள். வாங்க செய்யலாம்.
வாங்க செஞ்சு காமிக்கிறேன்.
இந்த மா இந்த மாதம் பூரா செல்வி அக்கா சமையல் தான்.
ஆமாம், இனிமேல் செல்வி அக்கா சமையல் தான் நம்ம அப்பப்போ
ஆகா
இல்லை, நம்ம செஞ்சதே திரும்ப அவங்க ஸ்டைலில் செய்கிறது.
செஞ்சு செய்ய போகிறோம். நம்ம இதெல்லாம் செஞ்சு தான் இருக்கோம்.
சரி,
ஆ,
இதை எல்லாமே நம்ம குக்கரில் வீட்டுக்குள்ளேயே செஞ்சுருக்கோம். இது விறகடுப்பில் வச்சு செல்வி அக்கா கை கை வண்ணத்தில் செய்ய போகிறோம்.
இப்போ வெளியில் வர அடுப்பில் செய்ய போகிறோம். ம்
கை பக்குவத்தில் செய்ய போகிறோம்.
ஆமாம், வாங்க.
ம்
ம் வாங்க பார்க்கலாம். அதில் கூட வேற அப்படியே நாக்கா வளைச்சிக்கிட்டு ரெண்டு மூணு உட்காந்துருக்கு.
ம் சொல்லி கொடுக்கா, சொல்லுக்கா என்னன்னு தேவைன்னு இங்கேயே சொல்லிவிடு சாமத்தை.
ம்
நம்ம இது மாதிரி காமிச்சே ரொம்ப நாள் ஆகுது மாமா.
ம் ம்
ம்
இப்போ எல்லாம் எடுத்து வச்சே காமிக்கிறது இல்லை, அப்பப்போ தான்.
ம்
பருப்பு சாதத்துக்கு பருப்பும் அரிசியும் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தாளிக்க வந்து கடுகு, சீரகம், மிளகாய், சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி, தாளிக்க வரமிளகாய்.
சாம்பார் தூள். ம்
ம் தேவையான உப்பு, பெருங்காயம், எண்ணெய். சரியாக வைக்கும். இதுதான் பருப்பு சாதம்.
அவ்வளோதான்.
இப்போ சட்டியை வச்சாச்சு.
சூடு ஆயிடுச்சு, சூடு ஆயிடுச்சு.
இந்தா. என்ன நீங்கள் குக்கர்லேயே செஞ்சுட்டு என்னை அடுப்பில் செய்ய சொல்றீங்க?
குக்கர்லேயே செஞ்சுட்டு நான் இப்போ குக்கர் வீணாக விசில் வர போக மாட்டதுக்கு அதனால தான் இப்போ குக்கரே பயன்படுத்தினது இல்லை. அதுக்கு முன்னாடி சாப்பாடு அதனால வச்சுருப்பாங்க.
குக்கர் சாப்பாடை உடம்பு உழுவும்.
நாங்கள் இப்போ பயன்படுத்துகிறதே இல்லை, பானையிலே வச்சுக்கிறது.
ம்
பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதை தட்டி விட சொன்னோன்னா உள்பகுதியை, இந்த உள்பகுதியை
எது சட்டி கரெக்டாக இருக்கா? ம் சீரகம் சேர்த்துக்குவோம்.
போட்டு
ஏன்னா அரிசி கூட இருக்குல்ல. வரமிளகாய் போட்டுக்கிறேன்ப்பா.
இது இந்த பாத்திரம் நடுக்கல்ல உப்பிட்டு இருக்கு.
ம்
ம்
கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பூண்டை சேர்த்துக்குவோம். ஏன்னா பூண்டு வதங்கணும்.
சத்தம் பத்தலையே, சத்தம் கேட்க மாட்டேங்குதே பேசுறது.
ம் சத்தம் கேட்கலையா?
ஆ
கடுகு சேர்த்துக்குவோம்.
தக்காளி
தக்காளி தக்காளி சேர்த்துக்குவோம். ஏன்னா தக்காளி வதங்கணும்னா தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இந்த எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் பயன்படுத்திக்கிறோம்.
என்ன ஊத்தட்டானா?
போதும் போதும்.
சரி நீ வைக்கிறீங்களா? அதனால நீ செய்யற மாதிரி செய்யறீங்களா?
போதும் போதும் போதும். இதுவேப்பா, இதுவே அதிகம்தான்.
ஏன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம் லாஸ்ட்டாக.
கரெக்டாக தான் இருக்குது.
ஆ
வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
நண்டா வச்சவனே பிரியாணி ஞாபகம் தான் வருது.
பிரியாணி தான் ஞாபகம் தான் வருது. தாளிப்பு முடிஞ்சிட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம், மிளகாய் பொடி சேர்த்துக்கிறோம்,
சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி சேர்த்துக்கிறோம். ம் வதக்கி விடு. அந்த தும்பல் வருது. ம் எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது.
என்ன கம்மியா இருக்கு அக்காவுக்கு? என்ன கம்மியா இருக்குன்னு ஒரு குறையா இருக்கு. கொஞ்சம் என்ன ஊத்து.
ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க. கம்மியாக தான் இருக்கும் கொஞ்சம். அரிசி கூடல.
ம் ம் எண்ணெயே அதிகமாக சேர்த்துக்க கூடாது.
ம்
நம்ம இந்த அந்த அந்த ரெண்டு பேர் உட்காந்துருக்கோம்ல.
ம் என்ன ஜாஸ்தி சேர்க்குதோ.
ம் ம் தம்பி
தம்பி தங்க கம்பி என்னன்னு கேளுங்க.
அங்கே கம்பி அரிசி சேர்த்துக்குவோம். பருப்பு சாதத்துக்கு அரிசியும் பருப்பும் கழுவி வச்சுருந்ததும் சேர்த்துக்குவோம். ம் கிளறி விடுங்க. எல்லாம் காலையில் இதை சாப்பிடுவாங்கன்னா நம்ம மத்தியானத்துக்கு சாப்பிட்றோம்.
நைட்டுக்கு சாப்பிடுவாங்க. திருப்பூர்ல இருந்து நைட்டுக்கு செஞ்சுக்குவாங்க அது.
ம்
இது வந்து செஞ்சு தான் காமிக்குது எல்லாருக்கும். தண்ணி பத்தாது தான்.
தண்ணி ஊற்றிக்குவோம். ஜீரகத்தை என்ன தெரியுமா அங்கே பண்ணுவானா, இறக்க போகிற நேரத்துக்கு தாளித்து அப்படியே கொட்டி மூடி வச்சிருவேன்.
ம் ம் ஓ
அப்போ தான் அந்த வாசனை வரும், மிளகு சாதம் வாசனை.
ம்
ம்
ம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு பிடிச்சி போட்டாலே கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான்.
கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு
தண்ணி கரெக்டாக இருக்குமா?
ம் இருக்கும்.
ஆ தம் போடுறதா இது?
தம் போட்டாலும் போடலாம். அது ம் சீரகம் சேர்த்துருக்கோம்னு
பா வாசம் நல்லா வருது. ம்
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின மீனை நானும் வாங்கிட்டு இருக்கேன்.
ம்.
தம் போட்டாக்கா பிரியாணி ஆயிடுமே.
இல்லை இல்லை, தம் போடலாம் தான் அது போடும். இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்.
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின மீனை
ம். ஐம்பது ரூபாய் அந்த மீன்.
ஆமாம் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
பொடி கொட்டிக்கிறேன்ப்பா.
இப்போ சொல்லுங்கள்.
ம் பெருங்காய பொடி கொட்டிக்கிறோம் லாஸ்ட்டாக.
ம்.
கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா சாதம் ரெடி ஆகிட்டு. ஏன்னா இந்த பருப்பு வகையெல்லாம் சேர்க்கறதுக்கு இந்த பெருங்காயத்தூள் தான் போடணும் வாய்வுக்கு. அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தாச்சு.
என்னட்டு எங்கே போணுச்சு? உங்களை காணுமே.
நெய் இடம்மா,
ஆ, என்ன தேடிக்க வர?
என்னது கேட்குற அதுக்கிட்ட?
நான் ஒன்றும் கேட்கல, மூணு மட்டும் காணுமே.
ம். என்ன?
உங்கள்கிட்ட ஆச்சு போயிருந்தேன். கத்து கத்திருந்தது
நெய் நெய் சேர்த்துக்கிறோம்.
அதான் பழக்கா சொல்லு.
பாருக்கா, இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறா பத்தியாலே ஐயா அம்மாலாம் வந்து
நெய் சேர்த்தவனே அந்த மணமே அதிகம்.
ம்.
பாருங்க. சூப்பராக வந்து செல்வி அக்கா வந்து தள்ள தள்ளன்னு பருப்பு சாதம் சூப்பராக செஞ்சுருக்காங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. கடைசியாக போட எங்கள்கிட்ட கொத்தமல்லி இப்போதைக்கு ஸ்டாக் இல்லாதனால கொத்தமல்லி மட்டும் தூவலை. ஆனால் மற்றபடி சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட்டு போட்டாச்சா?
இல்லை கருவேப்பிலை தான் போட்டோம், கொத்தமல்லி இல்லை.
கொத்தமல்லி இல்லையா?
ஆமாம், சூப்பராக இருந்திருக்கு.
ம்.
இப்போ நானும் அக்காவும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சுட சுட இருக்குது.
சூடாக இருக்குது, எல்லாமே சூப்பர்.
எல்லாம் கரெக்டாக இருக்கும்மா. குக்கரில் செய்கிறப்ப கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும்.
ம்
நாங்கள் தான் ட்ரையாக வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்னும் வந்து அடுப்பில் வச்சோம்னா இன்னும் ட்ரை ஆகிடும்.
ம்
நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி கொண்டு தான் கொஞ்சம் சாம்பார் சாதம் மாதிரி அந்த பதத்தில் இறக்கியாச்சு. சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கு.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் அந்த வாசனை எல்லாம் சூப்பராக இருக்குது.
சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
இதுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல் அப்பளம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்
நாங்கள் வந்து இப்போ மிளகா வத்தல் இருக்குது, அது பொரித்து
இதெல்லாம் எப்போ சமைக்கிறது, எப்போ பண்ணுறது?
இனிமேல் தான் பண்ணணும். அதை வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். மிளகா வத்தல் பொரித்து சாப்பிட போகிறோம்.
கொஞ்சம் பசி தாங்கலை, வாசம் தூக்கலாக இருந்தோன்னா கொஞ்சோண்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இவன் இவங்க வந்து இதோட முடிச்சு விடலாம். நாங்கள் அக்கா தான் சாப்பிட்டு பார்ப்போம் தம்பி, சாப்பிட்டு பார்ப்போம் தம்பின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தோம். சூப்பராக இருக்கு. எப்போ நானே செஞ்சு சாப்பிடுவேன்னா இப்போ அக்கா செஞ்சு கொடுத்து சாப்பிட்றப்ப அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு. கண்டிப்பாக செல்வி அக்கா செஞ்ச மாதிரி நீங்களும் ஒரு டைம் பருப்பு சாதம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து இப்போ தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய். கை இந்த கையோடய வாய் சொல்லியாச்சு.
<laughs> யா.